Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய போறார் அப்படிங்கிறது தான் சுருக்கமாக நம்ம இப்போ பார்க்கணும். அப்படி பார்க்க போது சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அவர் பயிற்சி ஆகிற அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் டிரான்சிட் ஆகிறார். எங்கே போறாருன்னா மீன ராசிக்கு போறார் கும்பராசிலிருந்து. சனி பகவானுடைய பயிற்சி எப்பயுமே ரெண்டரை வருஷம், சுமார் ரெண்டரை வருஷம். இந்த தடவை அவருடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் சுமார் ரெண்டு மாசம் தான் அவர் மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதம். இங்க பார்த்தீங்கன்னா மீன ராசியில புரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வழியாக தான் அவர் நமக்கெல்லாம் பலன் செய்ய போறார். குறிப்பா பூராடம்னா நீங்க சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்துல, ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. இங்க இந்த இருபத்தி ஆறு மாசத்துல சனி பகவான் பலன் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இரண்டு குரு பெயர்ச்சி, இரண்டு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதான் சுருக்கமா பார்க்குறோம். பொதுவாகவே இந்த பெயர்ச்சியில பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நீங்க ரொம்ப நாளா ஏதாவது இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக இந்த பயிற்சிக்கு அப்புறம் உண்டு. நான் வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அல்லது கட்டின வீடு வாங்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, சனி பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். வேலை மட்டுமல்ல, நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா நீங்க ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் வருமானம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமே அல்ல, நீங்க ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கனாலும் நல்ல ஒரு மகசூலையும் லாபத்தையும் வருமானத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ நல்லதொரு வேலையை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார் சனி பகவான் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு.
குறிப்பாக இது வரைக்கும் வேலை இல்லை, வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அல்லது வேலை தேடிட்டு இருக்கேன், அல்லது நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், அல்லது என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அத்தனை பேருக்கும் ஆறுதலான விஷயம் சனி பகவான் வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முதல்ல நீங்க என்னன்னா எந்த வேலை கிடைச்சாலும் திருப்திகரமா பார்க்க பாருங்க. இதுவும் இந்த காலங்கள்ல ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஏற்கனவே என்னுடைய வேலை பார்த்துட்டு இருக்கேன், ப்ரொஃபஷனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கிறவங்க, நல்லதொரு பெயர் போன ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் உங்களுடைய கரியரில், ஜாப்ல, ப்ரொஃபஷனில் ப்ரொமோஷன் இருக்கு. பெரிய லெவலில் நான் இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், எதிர்பாருங்க, நடக்கும். எனக்கு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு போனஸ் கிடைக்குமா, இன்சென்டிவ் கிடைக்குமா அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அது மட்டுமே இல்லை, வேலை மட்டுமே இல்லை, நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் வரும், நீங்க பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்தாலும், நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதி எந்த ரிசல்ட் எதிர்பார்த்தாலும் பாஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் பூராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். அதோட உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்க ஜெயிப்பீங்க. அது மட்டுமல்ல, நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அது அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். அதோட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்களில் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் இது வரைக்கும் திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில எந்த சனி திருமணத்தை தடை பண்ணாரோ அவரே நடத்தி கொடுப்பார். மேரேஜே வேண்டான் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்க பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றீங்க, அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கு. நீங்க சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய பண்ணக்கூடிய தொழில் ஏற்றம் மிகுந்ததாக உங்க லைஃப்ல இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்க பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கிறீங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதொரு வாய்ப்பை சனி பகவான் கொடுப்பார். அரசாங்கத்தால் உங்களுக்கு உதவிகள் கிட்டும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது நினைச்சீங்கன்னா அது நடக்கும். வாழ்க்கையில யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அந்த காலத்துல நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அல்லது நிகழ்வுகள் அத்தனையும் நடந்தேறும். அந்த காலத்துல உங்களுடைய பிளானிங் பெரிய லெவலில் சக்சஸ் ஆகும். லைஃப்ல என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். உங்களுடைய ப்ராஜெக்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது அத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அந்த காலங்களில் நீங்க பண்ணக்கூடிய பிளானிங் உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உறவுகளால் நன்மை, உறவுகளால் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்கு. ஒரு ஜேர்னி போறதுக்கான வாய்ப்பு, நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதெல்லாம் உண்டு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணுமோ தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்க. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்க. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்க. நான் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. இது அத்தனையும் உங்களுக்கு லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பூர்த்தியாகும். அதற்கான கிரக நிலைகளை உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றங்கள் இருப்பதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான காலகட்டங்கள் இது அத்தனையும் உண்டு. இந்த காலங்களில் பூராட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மிக கவனம். குறிப்பா யாருக்கெல்லாம் யூரினரி பிரச்சனை இருக்கு, கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்கு, கிட்னி ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க, டயாலிசிஸ் பண்றவங்க, விஷன்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கு. நல்ல ஹெல்த் கண்டிஷனை இம்ப்ரூவ் பண்ணுங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிச்சு பாருங்க. இது அத்தனையும் ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்களும் உண்டு. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. பெண் தெய்வ வழிபாடை கூட்டுங்க. குறிப்பாக பைரவரையும் ஆஞ்சநேயரையும் கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.